அடுத்து கடகராசி நேயர்கள், அவங்களுக்கு இந்த ராகு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
அதாவது கடகராசி நண்பர்களுக்கு இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்கன்னா, இந்த வடிவேல் ரங்காராவ் தலையில் கை வச்சிருப்பார். அவரை ஒட்டோன்னு என்னென்னா கபக்கன்னு பிடிச்சிக்கும். இப்போ இவ்வளோ நாள் என்னென்னா இப்போ கழுத்தில் தான் அந்த குறியாக இருந்த நிலமையில இப்போ கரெக்டாக இன்னொருத்தர் நல்லா மாட்டியிருக்கார். யாருன்னு கேட்டால் சிம்மம். சிம்மத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. இப்போ கடகத்துக்கு பல பிரச்சனை வந்து சால்வ் ஆகக்கூடிய நிலைமை. ஏன்னா அஷ்டமத்தில் சனியிலேருந்து வெளியே வர்றாங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு அவமானம் மொட்டுச்சந்தில் அடி இந்த மேலே வாங்குறதுக்கு நான் யாருமே இல்லைடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து அடினா அடி, செம்ம அடி, தர்ம அடி மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. பாரபட்சமே இருக்காது. சின்ன குழந்தைலாம் கல்லெடுத்து அடிக்குதுங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த கடகராசி நண்பர்களுக்கு அவ்வளோ பாதிப்பு. நிறையா இரவுகள் தூங்காமல் வெறும் ஹரிஹரன் பாட்டா, எஸ்பிபி பாட்டா, இளையராஜா பாட்டா கேட்டு கண்ணீர் வடிச்சு இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. நான் டெய்லியும் பார்க்குறேன்ல, அதனால சொல்கிறேன். இதில் என்னன்னா அஷ்டம சனியுடைய தாக்கம், சனி மூவ் ஆயிட்டார். எங்கே பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். போராத குறைக்கு இப்போ ராகு வந்து அஷ்டமத்தில் உட்காந்துட்டார். எப்போதான் போனான்னு பார்த்தேன், இப்போ வேற ஒருத்தன் வந்திருக்கானே அப்படிங்கிற நிலைமையில உட்காந்துருக்கு. ராகு போய் அஷ்டமத்தில் உட்காந்தாலும் பாதிப்பு கொடுக்காது. ஏன் கொடுக்காதுன்னா அதுக்கு பவர் கிடையாது. ஏன் பவர் கிடையாதுன்னா குரு பார்வையில் போய் ராகு மாட்டிக்கிறார். அப்போ இந்த சுச்சுவேஷன் என்னன்னா நீங்கள் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும். அது அஷ்டமஸ்தானம் காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு. அப்போ நண்பரனால கண்டிப்பாக பாதிப்பு உண்டு. மூத்த அண்ணன், மூத்த அக்கா இவர்கள் மூலியமா நமக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பெரிய பணத்தை நீங்கள் வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு நீ பத்து லட்சம் போட்டின்னா உனக்கு ஒரு அறுபது லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் போயின்னு இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ அது கிடைக்குமா கிடைக்காதான்னா கிடைக்கும். ஆனால் பிச்சு பிச்சு கிடைக்கும். அப்போ அதில் சண்டை இருக்கும், சச்சரவு இருக்கும், தப்பான இல்லீகல் விஷயங்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி தான் அதை டச் பண்ணுற மாதிரி நடக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல இருக்குது. அஷ்டமத்தில் ராகு குரு பார்வை இருந்துன்னா ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சில அரசியல்வாதிகளுக்கு திடீர்னு மினிஸ்டர் ஆயிடுவாங்க, திடீர்னு சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவாங்க. இந்த ராகு எப்பெல்லாம் போய் அஷ்டமத்தில் போய் உட்காருதோ, அஷ்டமம்னா இறப்பு, அஷ்டமம்னா நெகட்டிவ், அஷ்டமம்னா இரவு. இந்த டைம்ல அந்த நூல் இலையில் டப்புன்னு அப்படியே ஒரு சேஞ்ச் ஆகும்ல, அந்த மாதிரி நிலைமைகள் தான் இப்போ கடகத்துக்கு இருக்கப்படுது. என்ன அர்த்தம்னா லைஃபே திடீர்னு மாறப்போகுது இன் பாசிட்டிவ் வே. ஆனால் ஒரு வருஷத்துக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படின்னா நித்தியம் கண்டம் பூர்ண ஆயுசு அப்படின்னு கேள்விப்படுவேன். சா சாவனமும் இப்படி வராது, தொண்ணூறு வயசுலாம் வரும். ஆனால் டெய்லியும் வந்து அவன் கொத்துவான், நம்ம போய் இவனத்தை குத்துவான், இந்த மாதிரி ஒரு ரணகலமாகவே இருக்கக்கூடிய நிலைமைகள்ல அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது. ஃபேமிலி ட்ரபிள், எட்டாம் இடம்னா ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவகம். அப்போது மனைவியுடைய முகம் அப்படின்னா கணவருடைய முகம், அதில் ஒரு சின்ன சர்ஜரி, சின்னதாக மூக்கில் ஏதாவது பிரச்சனை வருது, காதுகளில் பிரச்சனை கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது ட்ரபிள் வரலாம். அது மாதிரி கடகராசி நண்பர்களுடைய வீட்டில் ஃபேமிலிலேயே ஸ்பிளிட்டு, யாரோ ஒருத்தருக்கு கேஸ், இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு கேது வந்தான்னா கேதுன்னா கேஸு, சிம்பிள். அதே மாதிரி யாரோ ஒருத்தருக்கு மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிற மாதிரி வரும். ஆனால் அஷ்டமத்தில் வரக்கூடிய ராகு முழுமையான பவரில் செயல்பட மாட்டார். ஏன்னா குரு பார்வைங்கிறது முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே செய்யும்னு ஒரு தைரியத்தில் நம்ம இருக்கலாம். அதனால் எல்லாருக்குமே லைஃப்பில் லாஸ்ட் மொமெண்ட்டில் டேக் ஆஃப் ஆகக்கூடிய ஃப்ளைட்டு மாதிரி சூப்பரான மாற்றங்கள் கைகூடும். அது அஷ்டமமாக இருக்கிறனால என்ன வரப்போகிறதுன்னு தெரியாது, என்ன ரூபத்தில் நல்லது நடக்கும்னு தெரியாது, எந்த ஆங்கிளில் நமக்கு பணம் வரப்போகுதுன்னு தெரியாது. ஆனால் பணம் வரும். ஆனால் திடீர் சந்தோஷம் உண்டு. இந்த சுச்சுவேஷனில் பார்த்து கொள்ள வேண்டியது குடும்பம். உங்கள் குடும்பத்தை விட்டு நீங்கள் வெளியே போயிட்டீங்கன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா ரெண்டு எட்டு கூடிய பாவங்கள்ல ராகு கேது உட்காரும் பொழுது குடும்பத்தில் கை வைக்கும், நம்ம பணத்தில் கை வைக்கும், நம்ம சந்தோஷத்தில் கை வைக்கும், பேச்சு அப்படியே லாக் பண்ணும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம தான் அதை அனுசரித்து போகணும். சுச்சுவேஷன் சரியில்லைங்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இப்போ டைம் பீரியடு இதுக்கு முன்னாடி இருக்கிறதோட இப்போ பரவாயில்லையான்னு கேட்டால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஒரு குழந்தை அடிக்கிறக்கும் ஒரு பெரிய மனுஷன் ஒரு என்ன சொல்கிறது குழாய் அடியில் சண்டை எப்படி இருக்கோ அதை கம்பேர் பண்ணும் பொழுது கோர்ட்டில் போடக்கூடிய சண்டை எப்படி இருக்கும், ரெண்டுமே வேற லெவல். இது ரொம்ப லோக்கல், இது பரவாயில்ல அப்படிங்கிற நல்ல வேலை தான் இப்போ கடகராசி நண்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மாற்றத்தை கொடுக்க போகிறது. ஆனால் நிறைய சவால்களை நம்ம சந்தித்து தான் மேலே வர முடியும். நிறைய போராட்டத்தை பார்த்து தான் நம்ம ஜெயிக்க முடியும். எக்ஸாம்பிள் எப்படின்னு சொல்லலாம். இப்போ அஷ்டமத்துக்கு வரக்கூடிய ராகு குரு பார்வையில் வரும்பொழுது நான் டெக்னிக்கலாகவே பேசிகிட்டு இருந்தேன்னா புரியாது. அதனால் ஒரு எக்ஸாம்பிள், ஏர்ஃபோர்ஸில் ஒரு பெரிய பைலட், அவர் பேர்னா அபிநந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியோ நாலு வருஷத்துக்கு முன்னாடியோ இங்கேருந்து என்ன பண்ணுவார், ஒரு டாக் ஃபைட்டில் பாகிஸ்தானுக்கு போய் பாகிஸ்தானோட ஏர்கிராஃப்டை உடச்சி அவரோட ஏர்கிராஃப்டை கீழே தள்ளி கீழே விழுந்துட்டார். எங்கே பாகிஸ்தானில் விழுந்துட்டார். ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி விழுந்துட்டார். உள்ளே இருக்கிற டாக்குமெண்ட்லாம் அவரே சாப்பிட்டார். இப்போ இவர் போய் லாக் ஆகிறது ராகு, புரியுதா? அதில் அவங்க என்ன டார்ச்சர் பண்ணாலும் சரி, நிறையா சவுண்டு வச்சு இவரை டார்ச்சர் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாலும் லாஸ்ட் மூமெண்ட்டில் இந்தியன் கவர்மெண்ட் வந்து அவர் பேசு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க பாகிஸ்தானக்காரனே கொண்டு வந்து நமக்கு இந்தியாவுக்குள்ளே விட்டுட்டு போகிறான். இது குரு பார்வை. அதனால் உங்கள் பிரச்சனை எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக போய் மாட்ட போகிறான்னு கண்டிப்பாக தெரியும். மாட்டினாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறது தான் என்னுடைய வாதம். ஏன்னா அந்த குரு பார்வை நமக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை கொடுத்துருது. எல்லாமே லாஸ்ட் மூமெண்ட்டில் நடக்கும், திடீர்னு நடக்கும். எக்ஸாம்பிளாக ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம்னு வைங்க, போய் சாப்பிட்ற கை கழுவோம்ல, நீ பாயசம் வரலன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லுவார். அந்த டைமில் வந்து எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு பொண்ணு இருக்குங்க, உங்கள் வீட்டில் பையன் இருக்கான்னா பார்க்கலாமான்னு. அது வரைக்கும் உட்காந்து சாப்பிட்ருப்பார், பக்கத்தில் இலையாக இருக்கும், அவருக்கு பாயசம் வைக்க சொல்லுவார், எல்லாம் நடக்கும். கை கழுவும் போது இந்த வார்த்தை வரும், உடனே பார்த்து மேட்ச் பண்ணி கபக்கு நடந்துடும். ஒரு ஒன் ஒன்றரை மாசத்துல இவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இவங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு இடம் அமையிறது, இடம் மாறுறது, இதெல்லாம் இந்த லாஸ்ட் மூமெண்ட்ல திடீரென்று இவங்க வாழ்க்கை அமையக்கூடிய பிராப்தம் உண்டு. அதுக்கு தான் நீங்கள் எதிர்நோக்கி இருக்கணும். ஆனால் இந்த குரு ராகு காம்பினேஷன் எப்பவுமே இந்த நாகராஜர் கோவில்னு சொல்லுவோம். நாகராஜர் கோவிலுக்கு பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ திரு நாகர்கோவிலில் ஒரு நாகராஜர் கோவில் இருக்குது. அதே மாதிரி இங்கே கோயம்புத்தூர் பக்கம் வாழைத்தோட்ட ஐயன் கோவில் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல அந்த ஒரு கோவில் இருக்குது. நிறைய இடங்கள், இப்போ திருநாகேஸ்வரம் கூட போகலாம். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் நீங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு இடங்கள் இருக்கும் பொழுது, இந்த மாதிரி இடங்களுக்கு போகும் பொழுது என்ன கண்டமாக இருந்தாலும் அந்த கண்டம் நமக்கு வராது. அதே எப்படின்னா, முதல் டீச்சர் வந்து முதல் பையனை வச்சு வெளுத்துருவாங்க. இப்போ அந்த கிளாஸில் நாற்பதாவது பையன் இருக்கான்னு வைங்க, லைனில் நாற்பது பேர் இருக்காங்க. அப்போ முதல் பையனை வெளுக்கிறது நாற்பதாவது பையனையும் அதே மாதிரி வெளுப்பாங்களா? மாட்டாங்க. அவங்களுக்கு பேர் அவங்க உடம்புல வந்து தெம்பு இருக்காது. இங்கே பத்து அடி அடித்தாங்கன்னா அங்கே ஒரு அடி அடிப்பாங்க. அதுதான் பரிகாரத்தோடைய ரிசல்ட். அந்த பிராயச்சித்தம் செய்யறதுக்கான ஒரு வேல்யூ என்னன்னா அதுதான். பத்தடி வாங்குற இடத்துல ஒருத்த ஒத்தடி வாங்குறான்னா எவ்வளோ பெரிய புண்ணியம். அதனால இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போகணும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையாரும் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பாம்போடைய இது இருக்கும். அங்கே போய் அபிஷேகத்தை கொடுத்துட்டு வர்றது நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ கடகராசி நண்பர்கள் ரொம்ப பெரிய பிரச்சனையிலேருந்து சின்ன பிரச்சனைக்கு வந்திருக்கீங்க. இப்போ இது மேனேஜபிள் பிரச்சனையாக இருக்குது. பணம் காசு தாராளமாக வரும். எதில் கவனமாக இருக்கணும்? பேச்சில் கவனமாக இருக்கணும். சில பேர் கண் உபாதைகள் வரலாம், சில பேர் குடும்பத்தில் பிளவுகள் கொடுக்கலாம். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வராமல் இருக்கணுங்கிறதுனால சொல்கிறேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
கடகராசியில பலன்கள் சொன்னீங்க. மூணு நட்சத்திரங்கள் வருது, புனர்பூசம், பூசம், ஆயில்யம்.
கரெக்ட்.
இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் பலன்கள்?
புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பாராத பணவரவுகள் நிறைய வரும். அதே மாதிரி ஒரு வீடு இருக்குது, நிலம் இருக்குன்னா அதை விற்று ஒரு பெரிய லோனு கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணுவாங்க. அது ஒரு நிம்மதி இருக்கும். இது பெரிய கடங்கார தொல்லை, வீட்டுக்கு வந்து கதவு தட்டுறது, ஃபோனில் திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படாது. அது ஒரு பெரிய விமோச்சனம். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பெரிய பதவி காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். எதிர்பாராத பதவி. நம்ம நான் அதை எதிர்பார்க்கல, ஆனால் எனக்கு வந்துருச்சு, which I am happy about அப்படின்னு சொல்லி ஒரு பதவி கண்டிப்பாக பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அது ஆஃபீஸ்லேயா இருக்கலாம், இல்லை வெளியாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். எதிர்பாராத குழந்தை பிராப்தம் ஏற்படும். எப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு ஐம்பத்தி எட்டு நாள் தள்ளி போயிடுச்சு. நீங்கள் பொண்ணு வந்து பீரியட்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க. லாஸ்ட்டில் பார்த்தா உள்ள கரு இருக்குன்னு அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சேட்டை பிடிச்ச குழந்தை பிறக்கும். அஷ்டமத்தில் ராகு குரு பார்வையில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி நடக்கும். ஸோ இது வந்து நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படுது, which is a biggest bonus for them. அடுத்தது ரொம்ப முக்கியமானது ஆயில்ய நட்சத்திரம்.
ஆயில்யம் அப்படின்னு சொன்னாவே ஆஸ்லேஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஸ்லேஷம் is nothing but நீங்கள் பார்த்தீங்கன்னா டாக்டர் சிம்பிள் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இந்த ஒரு பாம்பு, அப்புறம் வலதுபுறம் ஒரு பாம்பு, சென்டரில் ஒரு கத்தி, இப்படி இருக்கும் டாக்டர் சிம்பிள். அது ஆயில்ய நட்சத்திரத்துக்குரிய ஸ்தானம். இப்போ ஆயில்ய நட்சத்திரத்தின் மேலே ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்க, அது எது வேணா இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், கேத்துவாக இருக்கலாம். எந்த கிரகம் ஆயில்ய நட்சத்திரத்தின் மேலே இருக்கிறதோ அந்த கிரக காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீட்டில் பொதுவாகவே கேன்சர் மாதிரி விஷயங்கள் வரும். இப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாக அஷ்டமத்தில் போய் ராகு குரு ராகு குரு பார்வையில் இருக்கறனால எவ்வளோ பெரிய வலி வந்தாலும் தாங்கக்கூடிய நிலைமை. நிறைய டாக்குமெண்ட்லாம் ஜப்தாக இருக்கும். சில பேர் என்பிலாம் கொடுத்துருப்பாங்க, சில பேர் வந்து பேங்க் இந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கெல்லாம் ஒரு எது எதிர்பாராத ஒரு சின்ன ஒரு ஒரு கிஃப்ட்டு மாதிரி இந்த பேங்க்கே ஒரு சலுகையை கிரியேட் பண்ணி நீங்கள் தொழில் பண்ணுங்கள், ஆறு மாதத்தில் எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை கொடுக்குறார். இப்போ ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய கேது என்ன பண்ணுவார்னா, ஃபேமிலியை ஏதோ ஒரு இடத்துல நம்ம டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி வரும். அதனால் என்னுடைய சிம்பிள் சொல்யூஷன், எந்த டாக்குமெண்ட்டில் நீங்கள் முட்டி மோதி உங்கள் கைக்கு வருதோ அது ஒரு பெரிய சக்ஸஸ். இனிமேல் நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க போகிறீங்களோ அதில் லைட்டாக சின்னதாக ஏதாவது ஒன்று எழுதி, இல்லை கிறுக்கி கூட கொடுக்கலாம். விசிட்டிங் கார்டு கொடுக்குறீங்கன்னா அது மேலே பேர் இருந்ததுன்னா லைட்டாக ஒரு சின்ன ஒரு ஸ்க்ராட்ச் பண்ணி கொடுத்தா கூட இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். இது ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இப்போ உயில் மூலியமாக சொத்து வரும், இன்சூரன்ஸ் பணம், இது கடகத்துக்கே உண்டானது. எதிர்பாராத இன்சூரன்ஸ் மூலியமாக பணம் வருது. நண்பர்கிட்ட இந்த கொடுத்த பணத்தை இப்போ ரிட்டர்ன் வாங்குறது. நம்மளை யாரோ ஒருத்தர் ஸ்டாக் மார்க்கெட்டில் பெருசாக பண்ணி கொடுக்குறேன்னு வாங்கிட்டு பணம் போயிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டான். இப்போ பை கேஸு பை ஃபோர்ஸு, அதனால் வந்து இப்போ பணம் வரக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கடகத்துக்கு இந்த மாதிரி வேரியடு விஷயங்கள் மூலியமாக நல்லது நடக்கும். ஸோ தைரியமாக இருக்கலாம்.
அந்த ராகு கேது பெயர்ச்சியில கடகராசியினர் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்?
சரி, இந்த அஷ்டமத்தில் இந்த பொதுவாக இந்த மாதிரி ராகு கேத்துக்கள்லாம் வரும்பொழுது நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது இந்த நாகராஜர் கோவில்னு சொல்லியிருந்தேன். அந்த நாகராஜர் கோவிலுக்கு போகிறது, இல்லைன்னா பாம்புக்கு போய் பாம்பு புத்துக்கு போய் நீங்கள் பால் ஊற்றுறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையாருக்கு போய் வழிபாடு சொல்லிட்டு வர்றது. இதெல்லாம் பண்ண பண்ண லைஃப் நல்லா மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் எப்போ பண்ணணும்னா டியூஸ்டே மத்தியானம் பண்ணணும். From twelve o'clock to two o'clock உள்ளே பண்ணாங்கன்னா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக லைஃப்பில் இருக்கும். அதாவது பெரிய தடையாக இருக்கிறது சின்ன தடையாக இருக்கும், அவ்வளோதான்.
கடகராசிக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தரீங்க?
அதாவது கடகராசி நண்பர்களுக்கு சந்தோஷத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் ஒரு அறுபது பர்சன்டேஜ் சொல்லலாம். பொருளாதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் சூப்பராக இருக்குன்னு தெரியுமா இருக்கலாம்.